வந்து முத்துமாரியம்மன் கூட அவங்க அம்மா அம்மா பேசுகிறத கேட்கறதுக்கு தான் அந்த குரூப்பு பூரா உட்காந்துருக்காங்க
ஆ. அழகாக அம்மாவை பேச சொல்லுவோம். என்ன தூரத்தில் நின்று அம்மாட்ட, அம்மா வந்து அம்மா தான் பேசும்.
இங்கே. ஆமாம், ஆ
இடையில அந்த அம்மா வந்து இங்கே வேணால் ஒரு நிகழ்வு வந்து வேறு ஏதாச்சும் செய்ய சொல்லும், வேறு ஏதாவது ஒரு ஒரு அற்புதம் நிகழ்த்தும். ஆ அந்த வேண்டுதலை வச்சு நீங்கள் அந்த அம்மாவை கூப்பிடுறதுக்கு.
உங்கள் எல்லாரும் என்னமோ அம்மா கூட பே பேசுகிறத பார்க்குறது அப்படின்னு தான் இவங்க எல்லோரும் உட்காந்துருக்காங்க.
சரி ரைட்டு.
எந்த ஞான வினாவும் அவங்கக்கிட்ட இல்லையா. இது மக்கள் எங்கிட்ட சொன்னதை அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணுறோம்.
சரி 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 ரைட்டு.
அகத்தீசாய நமக. ஓம் வாலைச்சித்தாய நமக. கதிரவன் எழும் வேளைதனில் ஏகனாய் எங்கும் வாலை சித்தனுடைய ஆற்றலின் மூலமாக பெறப்பட்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய பாலகனுக்கு நல் ஆசிகளையும் வழங்கி அவன் மூலமாக இன்று நல் ஆசிகளை யாம் பகிர வேண்டும் என்ற அக்கோரிக்கைதனை அகத்தியன் ஏற்று இவன் அங்கிருந்து பலகாத மைல்கள் அப்பால் இருந்த பொழுதும் அகத்தியன் அதற்கு நல் அனுமதிதனை வழங்கி அம்முத்துமாரி என்ற அத்தெய்வம் நல்லாசிதனை இவ்வளர்கிளை பெருநூலிலிருந்து இதை பெருநூலாக தற்சமயம் யாம் அகத்தியன் மாற்றி அவ் அருள் ஆசிதனை வழங்க எம் அன்னையை யாம் அகத்தியன் அழைக்கின்றோம். உலகை ஆளும் ஈஸ்வரியின் அருள் பெற்ற எமது முத்துமாரியே வந்து நல் ஆசிகளை உரைக்க யாம் அகத்தியன் மலர் தூவி சிவமகா வாலை சித்தன் இப்பாலகன் அருகில் சூட்சமமாய் அமர்ந்திருக்க நல் ஆசிகளை வழங்க யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு வரவேற்கின்றோம். ஆதி இறை குடிகொண்டிருக்கின்ற இறை சபையாய் விளங்குகின்ற இக்கலியுகமதை மாற்றுகின்ற உயர் சபைதனை இன்று எம் தலமதில் மாற்றி அமைத்த சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அத்தலமதில் இருக்கின்ற முத்து மாரியாய் நல்லாசிகளை வழங்குகின்றோம் அகமகிழ்வோடு. முத்து மாரியாய் இப்பாலகனுக்குள் மாறி அமர்ந்து இவன் மனமதற்குள் யாம் புகுந்து உள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றலினால் இப்பாலகனுக்கு அறிவித்த அந்நிலையின் மூலமாக எம்மை ஆசி உரைக்க அனுமதித்த அகத்தியனுக்கு யாம் நல்ல ஆசிகளை வழங்கி வளர்கிளை பெருநூல் என்ற போதும் இதனை பெருநூலாக தற்சமயத்திற்கு மாற்றி நல்ல ஆசிகளை வழங்க அனுமதித்த அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் சிவத்துக்கும் யாம் நல்ல ஆசிகளை வழங்கி இவனிருக்கும் தலமதை இன்று யாமிருக்கும் தலமாக மாற்றி அமைத்த
ஆ
யாம் முத்துமாரி நல் ஆசிகளை வழங்கி
வேண்டாமா?
யாமிருக்கும் தலம் அவ்வில்
இங்கே ஏதோ கேட்க கேட்க வராங்க, என்னன்னு தெரியல.
யாமிருக்கும் தலம் அவ்வில் சபை இருக்கும் தலம் அதில் இன்று திரு கைலாயமாக மாற்றி அமைத்து எம்மையும் கைலாயத்தில் அமர வைத்த அவ்வில் சபை கிளை சபையோடு தொடர்புடைய அப்பெண் சீடருக்கும் யாம் நல்ல ஆசிகளை வழங்கி எம் தலமதை கைலாயகமாக மாற்றி எம்மை கைலாயத்தில் அமர வைத்த சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் நல் ஆசிகளை அகமகிழ்வோடு வழங்கி அங்கு இருக்கின்ற மக்கள் உம்மை இறையாக காண்கின்ற அம்மக்கள் உம்மை இறையாக கண்டு சிவமாக கண்டு நல் ஆசி பெற்று செல்ல யாம் முத்துமாரி நல் ஆசிகளை வழங்கி ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் முழு வடிவாய் சிவமகா வாலை சித்தன் எம் தலமதில் அமர்ந்திருக்க யாம் அவனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் அமர்ந்திருக்க யுகமது மாறி இருக்க இன்று ஓர் நாள் எம் தலம் புண்ணியமாய் நிறைந்து புண்ணிய யுகமதில் தழைத்து நிற்பதை கண்டு யாம் அகமகிழ்ந்து இந்நிலைதனை கொடுத்த சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் நல்ல ஆசிகளை வழங்கி கொண்டு இருப்பது இறையே இருப்பது இறைமகா வாலை சித்தன் என்ற வாழும் குருவே என்று அக்குருவை சரணடைந்த அச்சீடருக்கு இல்சபை சீடருக்கும் அவள் மழலைகளுக்கும் நல்ல ஆசிகளை யாம் முத்துமாரி நல் அருளோடு வழங்கி இன்று பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையில் இருந்து என் தலம் நோக்கி வந்த சிவமகா வாலை சித்தனின் சீடர்களுக்கும் நூல்தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை அகமகிழ்வோடு வழங்கி சூட்சமமாய் அங்கு நிகழ்ந்தேறுகின்ற அருள் நிறை மிக்க அவ்வாருள் ஆசி மிக்க உரைகளை அங்கு யாமும் கேட்டிருந்தோம் என்பதை அகமகிழ்வோடு ஆசானுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு அறிவித்து அகத்தியனுக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனோடு வந்த அவனுடைய இல்லாள் யாவருக்கும் மழலைகள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை யாம் முத்துமாரி அகமகிழ்வோடு வழங்கி இவ்வளர்கிளை பெருநூல் பெருநூலாக மாறுகின்ற அவ்வாசிதனையும் யாம் முத்துமாரி வழங்கி இவ்வாறு எங்கு இருந்த பொழுதும் நூல்தனிலிருந்து ஆசி உரைக்கின்ற ஆற்றல் தன்னை பகிர்ந்த சிவமகா வாலை சித்தனுக்கு நல்ல ஆசிகளை யாம் மீண்டும் வழங்கி அகமகிழ்வோடு எம்மை ஆசி உரைக்க இக்கலியுகமதில் எம்மை முழுமையாக ஆசி உரைக்க வைத்த இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல்தனை உலகிற்கு பெற்று கொடுத்த எமது மகன் வாலை சித்தனுக்கு யாம் முத்துமாரி அகமகிழ்வோடு மீண்டும் மீண்டும் நல்ல ஆசிகளை வழங்கிக் கொண்டே இருக்கலாம். அவ்வளவு பேர் ஆனந்தமதில் தழைத்து நிற்கின்றோம் யாம் முத்துமாரி என்று அறிவித்து வந்திருந்த சீடர்கள் யாவருக்கும் யுகமதில் இன்று புண்ணிய யுகமாக மாற்ற மேற்கொண்டிருக்கின்ற கலியுகம் யுகமழியா யுகமாற்றம் அது சிறப்பாக நடந்தேற எம்முடைய சிறப்பு நல்ல ஆசிகளை யாம் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் யாம் இன்று அமர்ந்திருக்கின்றோம் என்ற அகமகிழ்வோடு இது என்றும் இங்கு நிலையாக அமர்ந்திருக்கும் என்ற அந்நிலைக்கு யாம் அகமகிழ்ந்து நல்ல ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி.
அங்கிருந்து நூலில் வெளிப்பட்டிருக்கு. இந்த அம்மா நம்ம பேசிக்கிட்டு இருந்ததை வளர் நூலில் இருந்து வெளிப்பட்டிருக்கு. அதோட ஆசையை தான் இப்போ கேட்டேன். ஸோ அந்த அம்மா வந்து லைட்டாக சொல்லிட்டு போயிருக்கு. இருந்தாலும் இந்த நூலில் இருந்தும் கேட்டுருவோம். அது அந்த பையனுக்கு தெரியாது, இங்கே நடக்கிறதே தெரியாது. ஆனால் அந்த நூல் வழியாக போய் முத்துமாரி அம்மன் பேசியிருக்கு. அது யாரும் சொல்லப்பட்டது கிடையாது. இப்போ வந்து அழைப்போம். உங்கள் முத்துமாரி அம்மாளுக்கு ஏதாச்சும் நீங்கள் இங்கே பானக்கரம் கேட்கணும் கொடுத்தான்னா அதை வச்சுருங்க. என்ன?